நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த பதிவுகளில் தர்மரால் கட்டப்பட்ட கோவில், அர்ஜுனனால் கட்டப்பட்ட கோவில், பீமனால் கட்டப்பட்ட கோவில், சகாதேவரால் கட்டப்பட்ட கோவில்களை பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அப்படிங்கிறது நகுலனால் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்ட திவ்ய தேசம் எது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த திவ்ய தேசம் திருவண்வண்டூர், அதாவது எழுபத்தி நாலாவது திவ்ய தேசம். கமலவல்லி நாச்சியார் சமேத பாம்பனையப்பன் பெருமாளே நமக. பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போல கேரள தேசத்துக்கு வருகை புரிந்தாங்க. அப்படி அவங்க வருகை புரியும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து மிகவும் பழமை வாய்ந்து சிதிலமடைஞ்ச நிலையில் இருந்தாருங்களாம். இந்த தலத்தை நகுலன் புதுப்பிச்சு கட்டினாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தலத்தில் மார்க்கண்டேய மகரிஷியும் வழிபாடு செஞ்சார் பெருமாளை. நாரத மகரிஷியும் இந்த தல பெருமாளுக்கு ஆட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்தக்கூடிய இந்த திவ்ய தேசத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எழுபத்தி நாலாவது திவ்ய தேசமான திருவண்வண்டூரை பாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.